இன்று திருச்சி மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு குழு திசா கமிட்டி கூட்டம் வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டப்பணிகளை ஆய்வு செய்வதற்கான காலாண்டு கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைவேற்றப்பட வேண்டிய பணிகள், நிறைவேற்றியிருக்கிற பணிகள், நடந்து கொண்டிருக்கிற பணிகள் எல்லாவற்றையும் நம்ம ஆய்வு செஞ்சுருக்கோம். குறிப்பாக வந்து கல்வி, மருத்துவம், உள்கட்டமைப்பு, இந்த மூன்று, விவசாயம், இந்த நான்கு துறைகளில் வந்து ஒரு அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து எந்த கட்சியும் வாழ்ந்ததாக வரல வளர்ந்ததாக இந்தியாவில் சரித்திரம் கிடையாது. அவங்க வந்து அழிஞ்சிருக்காங்க, மண்ணோடு புதைக்கப்பட்டிருக்காங்க. இங்கே வந்து துரதிருஷ்டவசமாக அதிமுக ஒரு அவங்கள மிரட்டி பணிய வச்சு தான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் எப்படி அழிவு பாதையில் சென்றதோ அதே நிலை தான் அதிமுகவுக்கும் இங்கே வருங்கிறத நான் வருத்தத்தோடு சொல்கிறேன். அதை தான் அமித்ஷாவும் கோடிட்டு காட்டுறாருன்னு நான் நினைக்கிறேன்.